தேவியர் மூவரும் கொலுவிருக்க, புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க, மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க, மூகாம்பிகையை கண்டதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க, புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க, மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க, மூகாம்பிகையை கண்டதம்மா. நாதம் ஒன்று எழுந்ததம்மா, உன் பாதம் நடனம் கொண்டதம்மா. வேதம் ஒன்று ஒலிக்குதம்மா, வேண்டிய வரங்கள் கிடைக்குதம்மா. நாதம் ஒன்று எழுந்ததம்மா, உன் பாதம் நடனம் கொண்டதம்மா. வேதம் ஒன்று ஒலிக்குதம்மா, வேண்டிய வரங்கள் கிடைக்குதம்மா. மேனியில் தங்கம் ஜொலிக்குதம்மா, உன் மார்பினில் பதக்கம் மின்னுதம்மா. கோயில் வாசல் திறக்குதம்மா, உன் கோலம் கண்டு மகிழுதம்மா. மேனியில் தங்கம் ஜொலிக்குதம்மா, உன் மார்பினில் பதக்கம் மின்னுதம்மா. கோயில் வாசல் திறக்குதம்மா, உன் கோலம் கண்டு மகிழுதம்மா. நாவில் வந்து நின்றதம்மா, நான் பாடும் பாடல் உனது அம்மா. நாகம்மா அருள் கிடைத்ததம்மா, நல்லருள் சொல்லிட வந்ததம்மா. நாவில் வந்து நின்றதம்மா, நான் பாடும் பாடல் உனது அம்மா. நாகம்மா அருள் கிடைத்ததம்மா, நல்லருள் சொல்லிட வந்ததம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க, புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க, மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க, மூகாம்பிகையை கண்டதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க, புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க, மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க, மூகாம்பிகையை கண்டதம்மா.